லஞ்சம் தவிர் செய்தி துளிகள் உங்களுடன் இணைவது தலைமை நிருபர் மா சிவா கலைமணி, இளங்கலை.
கல்விக்கண் திற கற்பிக்கும் அளவிற்கு படி. அர்மேனியன் ரஷ்சியன் இன்டர்நேஷனல் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் 2025ஆம் ஆண்டுக்கான அட்மிஷன் இனிதே துவங்குகிறது. வெளிநாட்டில் மருத்துவம் படிக்க விருப்பமுள்ள மாணவ மாணவிகள் விரைந்து யூனிவர்சிட்டியில் நேரடியாக அட்மிஷன் போடுவதற்கான வழிமுறைகளை அர்மேனியன் ரஷ்சியன் இன்டர்நேஷனல் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவன் எஸ் விக்ரம் அவர்களுடைய வாட்ஸ்அப் எண் மற்ற தொடர்பு எண்ணுடன் ஆலோசனை கொள்ளவும். மாணவ மாணவிகளுக்கு யூனிவர்சிட்டியில் நேரடி அட்மிஷன் போடுவதற்கு நல்வழி செய்யப்படும். ஏஜென்ட்டுகளையும் மற்றவர்களை நம்பி ஏமாறுவதையும் தவிர்க்கவும். முற்றிலும் இலவசமே. அனைத்து ஏற்பாடுகளும் முற்றிலும் இலவசமே. தொடர்பு எண் வாட்ஸ்அப் எண் 9150165298. கைபேசி எண் 9842471080. செய்திக்காக லஞ்சம் தவிர் செய்தி துளிகளின் தலைமை நிருபர் மா சிவா கலைமணி, இளங்கலை.